HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பற்றியது. இருந்தாலும் இதற்கூடவே நான் வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்ன காரணம்னா, ஒரு கிரகம் கெடுதல் பண்ணாலும் இன்னொரு கிரகம் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் எல்லா ராசிக்குமே அமையுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது மிக மிக வித்தியாசமான ஆண்டாகவே இருக்க போகுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் நிறைய ராசி பலன்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பயமுறுத்தியிருப்பாங்க. தயவு செய்து அந்த எண்ணங்களெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் கை கொடுத்து காப்பாற்றுது, எந்த கிரகம் கைவிட்டாலும் நீங்கள் பிழைப்பீர்கள் அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இதில் நான் சொல்ல போகிறேன். அதுலேயும் குறிப்பாக நான் எப்போதும் சொல்வது போல, கிரகங்கள் என்னதான் வந்து நமக்கு கெடுதல்கள் பண்ணாலும் ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, கூட்டு எண் அப்படிங்கிற எண்களுமே வந்து கிரகத்திற்குள்ளார தான் வருது. ஆனால் அதை நம்ம வந்து எண் கணிதம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம பிளான்ட்ரி ரீதியாக ஒரு ஜாதக ரீதியாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஜோதிட ரீதியான பலன்கள்லேயே எண்ணியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுவுமே கிரகங்கள் சார்ந்தது தான். உங்கள் பிறந்த தேதி, கூட்டு எண். ஸோ அதை பார்த்து உங்களுடைய பெயர் சரியாக அமையும் பொழுது இது எந்தவித சிக்கல்களுமே உங்களை பாதிக்காது. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அது பற்றின ஒரு இலவச குறிப்பை வந்து உங்களுக்கு பொது பலன்களாக நான் வழங்குவது பற்றி இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த இறுதி பகுதியும் பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பலன்களை நான் சொல்லுவேன். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த இலவச பொது பலன்களில் நான் என்னென்ன தரப்போகிறேன், எண் கணித ரீதியாக மட்டும்தான் பேச போகிறேங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் அனுப்புங்க. துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போதுமே, பதினைந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு நகர்றார். இப்போ இவ்வளோ நாள் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார். அஷ்டமஸ்தானத்தில் குருவால் பெரிதாக நன்மை செய்ய முடியாது அப்படிங்கிற நிலை இருந்தது. இப்போ அவர் வந்து ஒன்பதாம் வீட்டிற்கு போகிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான இடம் தெரியுங்களா? அந்த அடைமழை பெறக்கூடிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். மிக மிக அற்புதமான பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்றாரு குரு பகவான். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்.
இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் தள்ளி போயிட்டே இருந்துச்சு சார், இனிமேலும் நடக்குமா அப்படின்னு எத்தனையோ பேர் முப்பத்தைந்து வயதுகளில் முப்பத்தி ஆறு வயதுகளில் பார்க்கவே பாவமாக இருக்கும். அது மாதிரி கதறக்கூடிய சிங்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து சரியான ஜோடி கிடைத்து மிங்கிளாக போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில். அதற்கு ஒரு குடிப்பினை வேணும். அந்த குடிப்பினையை குரு தரப்போகிறார். இதை தான் குரு பலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒன்பதாம் வீட்டிற்கு குரு வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை, மன மகிழ்ச்சியை, மறுமலர்ச்சியை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நிச்சயமாக அது நடக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாச்சும் ராசி பலன்கள் பார்த்து ஒரு கெடுதலான விஷயங்கள் சொல்லி பயத்தில் இருந்தீங்கன்னா அந்த எண்ணங்களெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. இது நிச்சயம் உங்களுக்கு நடந்தேறவே போகுது. அது நடக்கும்போது நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, இதை தான் அவங்க முன்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா குருவெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். அதோட வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார். சில நேரங்களில் ஒன்றரை வருஷம், அது ரொம்ப ரேர். அது அவர் வந்து முன்ன பின்ன போயிட்டு வர்றதுனால, அந்த அதிசாரம் வக்ரம் இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு வர்றதுனால அது மாதிரி இது ஆகும். ஆனால் இந்த ஒரு வருட காலம் வரைக்குமே ஒரு ராசியில் நின்று கிரகங்களை மற்ற ராசிகளை பார்த்து தன்னுடைய சுப பார்வையால் நன்மைகளை பெருகச் செய்து வாழ வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு. அப்படிப்பட்ட குரு உங்களுடைய லாபத்துக்கு வந்திருக்கும் போது, பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கும் போது, கிடைக்காதா என்று நீங்கள் ஏங்கி தவித்த பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கையற்ற தன்மை இருந்துச்சுன்னா இப்போ குரு வந்து அதெல்லாம் நடத்தி வைக்க போறாரு. எண்பத்தெட்டு சதவீதம் நல்ல பலன் தரக்கூடிய இடத்துல சனியுமே இந்த இடத்துல கை கோக்குறார். ரோக சனியாக வராரு துலாமுக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு இடம் வேற. இப்போ உங்களுக்கு ரெண்டாவது லட்டு தின்ன ஆசைங்கிற அளவுக்கு இரு பெரிய கிரகங்கள், ஒன்று வந்து சனி, இன்னொன்று வந்து குரு, ரெண்டுமே வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வராங்க. அப்போ உங்களுக்கு வந்து எப்படி கெடுதல்கள் அப்படிங்கிறது இருக்க போகுது. உங்களுக்கு கெடுதல்கள் முழுமையாக விலகி அந்த சூரியனை கண்ட பனி போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இமேஜின் பண்ணி பாருங்களேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பனி படர்ந்து குட்டி குட்டி டிராப்ஸாக வந்து புல்லு மேலே இருக்குது. அது மேலே சூரியன் சுல்லுன்னு படும்போது கொஞ்ச நேரத்தில் அது காணா போயிடும். அது எங்கே போச்சு அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ளார அந்த அந்த நீர்த்திவளைகள் காணா போவது போல், அந்த பனித்துளிகள் விலகுவது போல் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மறுமலர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படவே போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காதீங்க.
இதெல்லாம் கேட்பதற்கு நல்லா இருக்குது சார், ஆனால் வந்து எனக்கு எதுவும் நல்லது நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு தயவு செய்து உங்களுக்கு நீங்களே ஒரு கடிவாளம் கட்டினாப்புல எனக்கு கெடுதல் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வராதிங்க. ஒரு கற்பனைக்குள்ளார போயிடாதீங்க. உங்களுக்கும் நன்மை நடக்க போகுது. அது மே பதினைந்திலிருந்து துவங்க போகிறது. கூடுதலாக பெரிய அளவுக்கு பயப்படக்கூடிய சனி பெயர்ச்சியுமே உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் விளைவிக்காத ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் சிரமப்பட்டீங்களோ அதுலேருந்தெல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது அந்த குரு கிரகம் நின்ற இடம், இப்போ நிற்க போகிற அந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது, கூடுதலாக சனி கிரகம் உங்களுக்கு என்ன பண்ண போகுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இதில் யாருக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய குருவின் அருளும், இதில் நிறைய பேர் வந்து சித்தர் குரு மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க, ஷீரடி சாய் போன்ற மகான்களை வழிபடுறவங்களா இருப்பீங்க. அவங்களுடைய அருளாசிகள் கிடைக்க பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த இலவச பொது பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிட்டே நான் சொல்கிறேன். இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே உங்களுடைய பெயர் என்ன கிரக ஆதிக்கத்தில் வருது, பெயரினுடைய எண் என்ன, அந்த பெயர் எண் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தி இருக்கா, உங்கள் பிறந்த தேதி வந்து எந்த கிரகத்தை குறிக்குது, அதற்குரிய குணங்கள் என்ன, எல்லாத்த பற்றியும் நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பணும், இனிஷியலோட தான் அனுப்பணும். அதே மாதிரி உங்களுக்கான பதில்கள் வந்து நான் ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கால அவகாசம் கொடுக்கணும். ஏன்னா நிறைய மெசேஜஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் குறிப்பாக யாராச்சும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார பெயரையுமே நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா ஒரு வியாபாரம்ங்கிறது ஒரு வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது, உங்களுக்கான வருமானமே அதாங்கும்போது அதுவும் சரியாக பொருந்தி இருக்கா, அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த இலவச பொது பலன்கள்லேயே என்னுடைய ஃபர்தர் கன்சல்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன். யாருக்கெல்லாம் பெயர் நல்லா இருக்கோ அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிற தகவல்களையுமே அதில் நான் சொல்கிறதா இருக்கேன். பெயர் நல்லா இருக்கும் பொழுது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு கெடுதல் பண்ணுங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலுமே கூட பெரிதளவில் நீங்கள் பாதிக்கப்படவே மாட்டீங்க, காப்பாற்றப்படுவீர்கள். பெயர் சரியில்லை, பெயர் எண்ணிலையும் திருத்தம் பண்ணணும். மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், திருத்தம் பண்ணணும். பெயரை முழுசாக மாற்றுவது கிடையாது. திருத்தம் பண்ணணுங்கிற தேவை இருந்தால் நிச்சயம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அந்த திருத்தம் பண்ணுவதற்கான விஷயங்களை பற்றியெல்லாம் என்னுடைய இலவச பொது பலன்களில் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் இதே போல் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் ராகு கேது என்ன செய்யும், சனி வந்து எப்படி உங்களுக்கு மேற்கொண்டு நல்லது பண்ண போகுது, எந்த காலகட்டத்தில் பண்ண போகுது, சுக்கிர பயிற்சி, இதை பற்றி எல்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதா இருக்கேன். நன்றி, வணக்கம்.